அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
கீத் மீடியாவுக்கு இன்னைக்கு வந்துட்டு நம்ம மலேசியாலேருந்து ஒரு டீம் வந்திருக்காங்க. அதில் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொருத்தங்கள பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பார்க்குறது ராஜேந்திரன், அவங்கள பார்க்க போகிறோம்.
எஸ்.
பிராண்ட் அம்பாஸ்டர் அவங்க தான் வந்திருக்காங்க. அதான் அந்த க்ரௌன். என்னதான் இருந்தாலும் பாருங்கள், ட்ரெடிஷ்னல் காஸ்டியூமில் வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் and welcome to Geeth media.
வணக்கம், வணக்கம். கீத் மீடியாவுக்கு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நலமாக இருக்கேன்.
உங்களை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டோம்.
ஆமாங்க.
என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இந்த மாடலிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க.
வர ஆமாம்,
அண்ட் உங்களுடைய மெயின் கேரியராக வந்துட்டு நீங்கள் ஒரு ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம், உண்மைதான்.
அந்த ஒர்க்குனால தான் நீங்கள் இப்போ இந்த அளவுக்கு இப்படி இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
எஸ், ஆமாங்க.
அதை வந்துட்டு நம்ம நேயர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எப்படி ரொம்ப ஒபீஸாக இருந்தீங்க, ரொம்ப குண்டாக இருந்து இந்த அளவுக்கு உடம்ப குறைச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்?
கண்டிப்பாக. சப்பியாக இருந்தேன். ம், சரி.
அதுலேருந்து நம்ம அப்படியே இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணி போகலாம்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஓகே, என் பேர் ராஜேந்திரன் ஜெயக்குமாரன். நான் எங்கேருந்து வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். ஓகே, ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஸ்கூல் படித்த முடிச்சிட்ட பிறகு என்னோடய ஒரிஜினல் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோ தான்.
ஓகே.
ஓகே, 50 கிலோ இருக்கும்போது, பட் நான் வந்து படித்து முடிச்சிட்ட பிறகு வேலைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா, என்னோடய ஸ்டோரியை வந்து நான் சொல்லிடுறேன். ஓகே, வேலைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா, அங்கே வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்காரங்களாக இருப்பாங்க, நிறைய பேர் வேலை செய்கிறாங்க.
ம்
ஓகே, அழகான பெண்கள் வந்து அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்குன்னு உள்ள ஒரு சின்ன ஒரு ஜேலஸ், அந்த ஜேலஸ் இருக்கனால ஏன் இவங்க வந்து என்னை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு ஜேலஸ் இருந்துச்சு.
ம்
பட் அது காரணத்தை என்ன நான் கண்டுபிடிச்சேன்.
ம்
ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் கண்டுபிடிக்கும் போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் அவங்களுக்கு சப்பியாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்
பட் அந்த அவங்க இருக்கிற கண்ட்ரியில் வந்து நல்லா ஸ்லீமாக அழகாக இருப்பாங்க. பட் அவங்க நார்மலாக பார்க்கறனால அது வந்து அவங்களுக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல.
ம்
பட் எனக்கு வந்து கொஞ்சம் ஈகோன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அது இருந்துச்சு.
ம்.
அப்போ நான் என்னோடய ஃப்ரெண்டுங்கிட்டலாம் வந்து கேட்டேன், மச்சான் இந்தமாரி வந்து பார்த்திங்கன்னா சப்பி ஆகிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு.
ஓ, எல்லாரும் உடம்ப இளைக்கிறதுக்கு கேட்பாங்க, ஆனால் நீங்கள் உடம்பு ஆ
ஆமாம், சப்பியாக உடம்பு ஏற்றுறதுக்கு அதோடய வழிமுறைகள் வந்து கேட்டிருந்தேன். அப்போ அவங்க ஒரு சிலர் சொன்னாங்க, இந்தமாரி சில உணவுகள்லாம் வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்க, கார்போஹைட்ரேட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உணவுகள்லாம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ஒரு 4 வருஷத்தில் 5 வருஷத்தில் உடம்பு ஏறிடும்னாங்க. ஒரு சில நண்பர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் திருமணம் முடிச்சிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படின்னாங்க. எனக்கு அதில் ரெண்டும் ஈடுபாடு எதுவுமே இல்லை.
ம்
ஓகேவா? அப்போ நானே என்ன பண்ணேன், கூகுளில் வந்து சர்ச் பண்ணும்போது இந்தமாரி சாப்பாடுகள் வந்து உணவு வகைகள் வந்து சாப்பிட்டா உடம்பு வந்து டக்குன்னு உடம்பு ஏற்றும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நானும் அந்த டைமிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான உணவு வகைகள் வந்து எடுத்து சாப்பிடுவேன். கார்போஹைட்ரேட் சாப்பாடுகளாக வந்து எடுத்து சாப்பிடுவேன்.
ம்
உதாரணத்துக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நாசி லமா சொல்லுவாங்க, மீ கோரேங், நாசி பிரியாணி அந்தமாரி நிறையா நாசி ஐயாம்லாம் இருக்குல்ல, அந்தமாரி சாப்பிடும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்து சாப்பிடுவேன்.
ம். ம்.
அப்போ சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து உடம்பு வந்து வெயிட்டு போட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
வெயிட்டு போட ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா என்னோடய குடலும் பெருக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓ.
குடல் பெருக்க ஆரம்பித்த பிறகு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு ஒரு 1 ஹவருக்கு அந்தாண்ட பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பசி எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அப்போ அந்த குடல் பெருக்க ஆரம்பித்தோடனே அந்த பசி எடுக்க ஆரம்பித்தோடனே நான் அந்த ஜேர்னியில் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன். ஆனால் டைமிங் கரெக்டாக எது எது சூஸ் பண்ணி சாப்பிடணும் அது கரெக்டாக நான் சாப்பிட்ருவேன்.
ம். ம்.
சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா எனக்கு நாளடைவில் பார்த்திங்கன்னா என்னோடய வெயிட் வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு.
ஓ.
அப்போ என்னோடய டார்கெட் வந்து ஒரு 100 கிலோ கிட்ட வரணும் என்னோடய ஆசை.
ம்.
அப்போ நான் 100 கிலோவுக்கு வரத்துக்கு வந்து நான் வந்து ஒரு 4 வருஷம் எடுத்தேன், டைம் எடுத்தேன்.
ஓ. ஓ.
ஓகே, 4 வருஷம் எடுத்து அந்த 100 கிலோ அச்சீவ் பண்ணிட்டேன். பட் வந்து நான் ஒரு 1.5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வெயிட் வந்து 80 கிட்ட மேலே கிட்ட வந்துருச்சு.
ம்.
அப்போ நான் அந்த வேலையில் இருக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அப்போ அந்த வந்தோடனே அந்த பெண்கள் வந்து ஏன் அப்படிங்கிற ஒரு சில பெண்களுக்கு வந்து ஆண்களை வந்து இந்த கன்னத்தை பிடிச்சி பார்த்திங்கன்னா அந்த சப்பியான இருக்குன்னு பார்த்திங்கன்னா அதை ரொம்ப விரும்புவாங்க.
ஆ.
பட் அந்த எலும்பாக இருக்கும்போது யாருமே என்னை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ம்.
ரொம்ப ஏக்கத்தில் இருந்தேன், இப்படியோ இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் அதை முடிச்சிட்ட பிறகு அதேமாதிரி அவங்க வந்து பார்த்தாங்க. பட் நம்ம தப்பான அவங்கள பார்வையில் தப்பான நோட்டில் இல்லை, பட் அந்த அவங்க அந்த ஒரு அன்பில் பாசத்தில் வந்து பிடிச்சி oh my God so sweet அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இது பண்ணேன்.
ம். ம்.
அப்போ என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், டாக்டர், என் கூட படித்தவர் தான். பட் அவர் என்னோடய ரத்தத்தை எடுத்து செக் பண்ணும்போது அவர் சொன்னார், ராஜன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 விதமான கொலஸ்ட்ரால் வந்து உங்களுக்கு இருக்குது உடம்புல. ஓகே, அந்த கொலஸ்ட்ரால் வந்து பார்த்திங்கன்னா நல்லதும் இருக்குது, கெட்டதும் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, கிட்னிக்கு வந்து பழுது அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ.
அப்போ அந்த மாதிரி ஒன்று ஒன்று எடுத்து சொல்லியிருக்கும்போது அப்போ அவர் வந்து என்னோடய ரத்தத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு ஒரு வாரத்தில் வந்து மருத்துவமனையில் வந்து பரிசோதனை செஞ்சுட்டு வந்தார் என்னை. அப்போ அவர் விளக்கத்தை சொன்னார், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் உடம்பு வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குறைக்கணும் அப்படின்னாங்க. அப்போ சரிட்டு, ஏன்னா நம்ம சாப்பிட்டு வேலை தான் மொதல் இது பண்ணுவோம், நம்மளுக்கு சோறு தான் முக்கியம், அதுதான் ஃபுட்டு தான் நம்மளுக்கு வந்து இதாக இருக்கும்போது வேர்வைகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது.
ம்.
அப்போ அது நாளடைவில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இடுப்பு வலியிலேருந்து மூட்டு வலியிலேருந்து நம்மளுக்கு ஒரு வயசு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பல நோய்கள் வருது.
ம்.
காரணம் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீமாக அழகாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க சாப்பிட்ட விதம் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
நல்லா களி கூழ் அந்த மாதிரி உணவகங்கள்லாம் எடுத்து சாப்பிடும்போது அவங்க வந்து ஸ்லிம்மாக இருக்காங்க. காரணம் அவங்க சாப்பிட்ட 2 ஹவரில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேர்வைகள் வந்து வந்துடுது.
ம்.
பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும்போது ஏசிலே உட்காந்து வேலை செய்கிறோம்.
ம்.
அப்போ வேர்வை வந்தோடனே நம்ம மொதல் என்னன்னா ஃபேன் எடுத்து வச்சுருவோம்.
ம்.
அப்போ அந்த கெட்ட கொழுப்புகள் பேர்ன் பண்ணி அந்த வேர்வைகள் வரும்போது நம்ம வந்து தடுத்து அந்த நோயை வந்து உருவாக்கி விட்டுறோம். காரணம் நம்ம தான், தவறு செய்கிறது நம்ம தான். ஆனால் பழி வந்து சாப்பாடு இப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுறோம்.
நம்ம தான். ம்.
அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து அப்போ நான் வந்து ஜிம்முக்கு போயிருந்தேன். ஜிம்முக்கு போயிருந்து ஜுர்லத்தேன்னு சொல்லுவாங்க, அதை போய் அவரை போய் மீட் பண்ணி அவரை போய் பார்த்தேன்.
ம்.
பட் வந்து ஒரு 2 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேமெண்ட் வந்து நான் அவர் கட்டினேன்.
ம்.
ஆனால் முடியல. ஆனால் 1.5 கிலோ தான் நான் வந்து இழைச்சேன்.
ஓ!
காரணம் என்னென்னா, அவர் வந்து என்னை ஒர்க் அப்பில் வந்து நல்லா எனக்கு ட்ரைனிங்கை வந்து கோச்சிங் பண்ணி எனக்கு நல்லா சொல்லிக் கொடுத்தாரு. ஆனால் வீட்டுக்கு வந்தாலும் மங்கு தூக்கிடுவேன். காரணம் பசி.
ஆ.
அந்த கட் பண்ணுறதை வந்து பசியை கட் பண்ணுறதை வந்து அவர் வந்து இது பண்ணல. ஆனால் கார்டியோ ஒர்க் அப்லாம் வந்து நல்லா பெண்ட் கட்டிடுவார்.
ம்.
கட்டி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தா நல்லா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மங்கு தூக்கிடுவேன். பசி எடுத்து தூண்டி விட்றோம்.
ம்.
அப்போ அதை செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு 1.5 கிலோ தான் இருக்குது. அப்போ எனக்கு சரிப்பட்டு வரலை.
ஆ.
சரின்ட்டோன்னு தான் சரி நான் என்ன பண்ணேன்னா, ஓகே கூகுளில் போய் சர்ச் பண்ணும்போது தான் இந்த ப்ராடக்ட் வந்து ஒன்று கண்டுபிடிச்சேன்.
ம்.
பார்த்தேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து உள்ள ப்ராடக்ட். அது பேர் வந்து அல்பா லிபிட் HD2ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா அதோட ஃபோட்டோவில் வந்து அதை பயன்படுத்தி வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு வாரத்தில் வந்து 3 கிலோ 5 கிலோ அந்தமாரி வெயிட் லூஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது பண்ணியிருந்தாங்க. 2 மாதத்தில் அச்சீவ் பண்ணிலாம் இருந்தாங்க. இது உண்மையாக இல்லை பொய்யா இருக்குமா அப்படின்ட்டு நானும் ஒரு வாரம் ஒரு மாதம் அவங்க கூட ஃபாலோ பண்ணி அந்த ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோவில் இதை பார்க்கும்போது அப்போ எனக்கு வந்து ஒரு மிலையை வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு அறிமுகம் பண்ணாங்க.
ம்.
அப்போ அதை எடுத்து பார்த்த பிறகு ஒரு 4 நாள் முன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வருது. இதே கட்டம் தான் தீபாவளி.
ம். இதே மாதிரி. ஆ.
அப்போ நம்ம தீபாவளிக்கு இந்த ப்ராடக்ட் எடுத்து சாப்பிட்டோமா, அப்போ அந்த முறுக்குங்கெல்லாம் வந்து கவலைப்படும், சாப்பாடெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும், சாப்பிட முடியலையே, குடலும் ரொம்ப இது பண்ணும்.
ம். ஆ. ஆ. ஐயய்யோ! சாப்பிடலையே! ஆ.
அப்போ நான் அவங்ககிட்ட விளக்கத்தை சொன்னேன். நான் என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு நான் தீபாவளியெல்லாம் முடிச்சிடுறேன்.
முடிச்சுட்டு.
முடிச்சிட்ட பிறகு என்னோடய ஃப்ரெண்டுங்களோட இருக்காங்க, கிறிஸ்டின்லாம் இருக்காங்க, அவங்களோட இதுவும் பெருநாளும் முடிச்சுட்டு நியூ இயரும் முடிச்சிடுறேன்.
ம். ம்.
முடிச்சிட்ட பிறகு அதுக்கு மேலே எந்த ப்ரோக்ராமும் இல்லை. ஓகே, நம்மளுக்கு சாப்பாடு தான் முக்கியம், ஓகேவா? அப்போ அதை முடிச்சிட்ட பிறகு 1வது மாதம் 2ஆம் தேதி 2012 அந்த தேதியில் வந்து நான் அவங்க மேடமுக்கு வந்து நான் கால் பண்ணேன்.
ஓகே. ம்.
கால் பண்ணி அப்போ அவங்க டீட்டெயில் வந்து எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த சாப்பாடு ஏன் சாப்பிடக்கூடாது அதோட விளக்கத்தை சொன்னாங்க. 5 விதமான சாப்பாடை வந்து எடுக்கக்கூடாது, இதில் தான் உங்களுக்கு வந்து உங்கள் பாடி வந்து ரொம்ப கொழுப்பு உருவாக்கி உங்களோட சைட் எஃபெக்ட் வந்து பண்ணுது அப்படி.
ம். ம்.
அப்போ நான் என்ன தான் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து காய்கறி வகைகளை வந்து எடுத்து சாப்பிடுங்க. ப்ரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா மீன் வகைகளும் இறைச்சி வகைகளும் எடுத்து நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். அப்போ நான் வந்து ஒரு காலகட்டத்தில் சைவத்தில் இருந்தேன்.
ம்.
சைவத்தில் இருக்கும்போது சரி காய்கறிலாம் நம்மளுக்கு வந்து கரெக்டாக உட்காரும் அப்படி இருக்கும்போது சரி நான் எடுத்து சாப்பிட்றேன் அப்படின்னு. அப்போ வீட்டில் எனக்குன்னு ஒரு ரூம் இருக்கும். ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்டு, கேஸ் சம்மந்தப்பட்டதுன்னா கொக்கோ கோலா, பெப்சி, ஃபந்தமேராலாம் அதெல்லாம் அடுக்கி வச்சுருப்பேன்.
ம்.
ஏன்னா நம்ம அந்த உடம்பு ஏற்றுறதுக்குன்னே அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ஹெல்த்துக்கு நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வெயிட் லூஸ் பண்ணணும், அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வரணும்.
ம்.
சரி இந்த நாளை நம்ம ஏற்றிட்டோம், சரி நம்மளுக்கு சீக்கு வரக்கூடாது, வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ஏசிக்கிட்டு இருப்பாங்க, வேணாம் ஓரளவு தான் நீ சாப்பிட்ணுன்னு.
ம்.
பட் நம்ம வெயிட் லூஸ் பண்ணி அந்த கான்ஃபிடென்ட் வர வைப்போன்ட்டு அந்த ஃப்ரிட்ஜில் உள்ளது எல்லாத்தையும் வெளியாக்கிட்டு காய்கறி வகைங்க, இறைச்சி வகைங்க, அந்த நாகட் ஹோட்டோக்கெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டேன்.
ம். ஆ.
முட்டைங்களாம் இருக்குல்ல, முட்டைங்களாம் வந்து ஒமேகா கிரேட் ஏவோட அந்த முட்டைங்களாம் எடுத்து நான் இது பண்ணிட்டேன். அப்போ முடிச்சிட்டோடனே 2ஆம் தேதி நான் அந்த பால் வந்து குடிக்க ஆரம்பித்தேன்.
குடிக்க ஆரம்பிச்சிட்ட பிறகு அந்த ஃபீல் இருந்துச்சு, ஐயோ சாப்பிட்ணும் அப்படின்னு. அந்த கான்ஃபிடென்ட் கண்ட்ரோல் பண்ணேன். ஓகே வேணாம், இது எடுத்துட்டோம், நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம அது எடுத்து சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு வந்து 3 வேளை எடுத்தேன். காலையில், மத்தியானம், நைட்டில் எடுத்து. ஆனால் என்னென்னா சாப்பிட்ணும், காய்கறி வாங்கிங்க, இறைச்சி வாங்கி கொஞ்சமாக எடுத்து சாப்பிடும்போது வீட்டில் அம்மா வந்து ரொம்ப அழுந்தாங்க. ஐயா உன்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, நீ சாப்பிட்டு தான் ஆகணும். இல்லை நான் சொல்கிறேன் எனக்கு பசி வரல. ஏன்னா அந்த பால் எடுத்து பார்த்து அந்த மொதல் நாள் கொஞ்சம் ஃபீல் இருந்துச்சு அது சாப்பிட்ணுன்னு. அந்த இது பண்ணி அப்புறம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து எனக்கு அந்த ஃபீல் இல்லை சாப்பிட்ணுன்னு. அந்த பால் குடிச்சு குடிச்சு
ஓ, எப்படி சாப்பிட்டு 1 ஹவர்லேயே மறுபடியும் உங்களுக்கு பசி எடுத்து சாப்பிடுவீங்களோ?
நோ
இப்போ அது கம்மியாயிட்டு வருது.
கம்மியாயிருச்சு.
ம்.
அப்போ இந்த பாலில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பசியை தூண்டுறதை வந்து நிப்பாட்டி வயிறை நிறைஞ்ச மாரி வச்சுருப்பாங்க.
ம். ம்.
பட் அது என்ன செய்யணும், நம்ம பாடியில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் எல்லாத்தையும் பேர்ன் பண்ணி வேர்வை மூலியமாக யூரின் மூலியமாக வெளியே கொட்டுறோம். அதான் அவங்களோட ஃபங்க்ஷனு.
ம். ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பெல்லாம் வீசும் போது அதில் நிறைய வைட்டமின்கள்லாம் இருக்குது. அந்த கொழுப்பை அந்த நம்மளோட உறுப்புகளோட எங்கெங்கே அந்த அடைச்சிருக்க அந்த கொழுப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வெளியாகும் போது அதில் இருக்கிற நேச்சுரல் வைட்டமின் வந்து சப்ளிமெண்ட் வந்து கொடுத்துருது அந்த பாலில்.
ம்.
எக்ஸ்ட்ரா நான் என்ன சாப்பிடுவேன்னா, காய்கறி வந்து பச்சையாக சாப்பிடுவேன்.
ஓ.
ஒரு சில காய்கறி வகைகளாக இருக்குல்ல, பச்சையாக சாப்பிடுவேன். சாப்பிடும்போது அதில் இருக்கிற நேச்சுரல் அந்த வைட்டமினில் சப்ளிமெண்ட் நம்மளுக்கு கொடுக்குது.
ம்.
அப்போ அந்த பழங்கள்லாம் வந்து நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருவேன். அதுலேயே நான் ஃபாலோ பண்ணி மூணாவது நாள் என்ன பண்ணேன்னா, நான் ஏற்கனவே ஜிம்முக்கு போயிருந்தால அந்த ஜிம்மு கோச் வந்து நம்மளுக்கு முன்னாடி நம்மளுக்கு கிளாஸ் எடுத்துருவாருன்னு அங்கேருந்தே இன்னொரு ஜிம்முக்கு மாறினேன்.
ம். ம்.
ரக்கான் மூடான்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஓகே, அந்த ஜிம்மில் போய் நான் மாறின பிறகு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் காவல்துறை இருக்காங்க, மருத்துவர் டாக்டருங்களாக இருக்காங்க, தீயணைப்புக்காரங்களில் பெரியவங்களாம் அந்த ஆஃபீஸில் வேலை செய்வங்களாம் அங்கே இருந்தாங்க. அவங்க கூட நான் ஜாயின் பண்ணேன். அவங்க வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, நீ இப்படி தான் ஓடணும், இப்படி தான் இது பண்ணணும் அப்படின்னு. அப்போ அவங்க கூட நான் ஃபாலோ பண்ணி ஜஸ்ட் 1.5 ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500லேருந்து 600 கலோரின்னு வந்து பர்ன் பண்ணுவேன்.
ம்.
தொப்பையாக நனைஞ்சிருவேன். ஆனால் ஒரு மினரல் வாட்டரில் வந்து 100 ml, sorry 100 ml ஒரு லிட்டர் இதுக்கு வந்து நான் ஒரு 400-500 லிட்டர் அளவுக்கு தண்ணி குடிச்சிருவேன்.
ம்.
குடிச்சிட்டு ஓகே வெளியாகிடுவேன். வெளியாகிடுவேன் தொப்பையாக வேர்த்து போய் ஊற்றிருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 108 கிலோவில் இருந்தேன்.
ம்.
அந்த 108 கிலோவில் இருக்கும்போது அப்போ நான் இங்கே ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ண முடிஞ்சு போயிட்டு போயிட்டு தொப்பையாக நனைஞ்சிட்டு வந்துடுவேன். ஆனால் அந்த பசி வந்து எடுக்கிறது இல்லை, கட் பண்ணிட்டாங்க.
இருக்கிறதில்ல.
ஆனால் என்னோடய தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா முந்தி தடியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா விடிகாலை 2, 3 கூட ஆயிரும்.
ம்.
ஆனால் எப்போ இதை பால் குடித்து நான் வெயிட் லூஸ் பண்ண எக்ஸசைஸ் பண்ணும் போது சரியாக இரவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10, 11 மணிக்கெலாம் தூக்கம் வந்துடும்.
தூங்கிரு.
காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5, 6 மணிக்கெலாம் வந்து முழிப்பு வந்துடும்.
ம். ம்.
அந்த டைமில் என்ன தான் மழை அடித்து குளிர் எடுத்தாலும் அந்த தூக்கம் வராது, ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருப்போம். அதுக்கு மேலே என்ன செய்யணும், குளிச்சுட்டு நம்ம வேலைக்கு போகிறத வந்து எப்பயும் போல் கண்டினியூ பண்ண வேண்டியதான். அப்போ நான் வெளியே போகும்போது என்னோடய ஃப்ரெண்டுங்களாம் சொல்லுவாங்க, மச்சான் இது சாப்பிடுங்க, இது இது பண்ணுங்கன்னு. நான் சொல்லுவேன் இல்லை. அப்போ நான் அவங்களுக்கு சும்மா ஒரு நக்கல் அடிப்பேன், இல்லை வாசு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோத்தில் எனக்கு கெண்டம் அப்படின்னு சொல்லி அவங்கள கலாய்ப்பேன். இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை மச்சான் அப்படின்னு சொல்லி அவங்கள இது பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஆ. ம்.
இப்போ அவங்களும் என்னை ஏசுவாங்க, இவருக்கு வந்து ஏதோ இனிப்பு நீர் வந்துருச்சு, ரத்த கொதிப்பு வந்திருக்கு, சுகர் வந்து வந்துருச்சு, அதனால தான் அவர் வந்து உணவு வகையெல்லாம் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
அதாவது இனிப்பு நீர்னா சுகர்னு சொல்லுவாங்க. ஆ. ம். ம். ம்.
ஒரு சில நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து ட்ரக்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் எடுக்கிறாரு அப்படின்னு.
ஐயய்யோ! ஆ, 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 ஆ.
ஏன்னா நான் எடுக்கிறது வந்து அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஓகே, அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது வெயிட் லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியாக ஒரு வாரம் சென்ற பிறகு பார்த்தீங்கன்னா நான் 6.5 கிலோ வந்து வெயிட் லூஸ் பண்ணிட்டேன்.
ஆ.
பட் என்னோடய டிஷர்ட்டு என்னோடய பேண்ட்லாம் வந்து பார்த்தி கொஞ்சம் லூஸ் ஆரம்பித்தோடனே அப்போ நான் கால் பண்ணி அந்த மிலே மேடம் கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்களோட வெயிட் நிறுத்திட்டு எனக்கு அனுப்பி விடுங்கன்னு. அப்போ நிறுத்திட்டு நான் அனுப்பும்போது 6.5 கிலோ வெயிட் லூஸ் பண்ணிட்டேன்.
ம். ம், ம், ம்.
அப்போ எனக்கு வந்து இன்னும் கான்ஃபிடென்ட் வந்துருச்சு அந்த ப்ராடக்ட் மேலே.
ம்.
அப்போ அந்த ப்ராடக்ட் எங்கே உள்ளது, எந்த ஊர்லேருந்து வருதுன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த ப்ராடக்ட் நியூசிலாந்து உள்ள. ஓகே, இதோட வந்து நார்த் சவுத் நார்த்தில் தான், நார்த் பாயிண்டில் வந்து கேரளா தான் இருக்குது இதோட HQ, நீங்கள் போய் பார்க்கலாம்.
ம்.
அப்போ அங்கே போய் பார்க்கும்போது தான் பார்க்குறேன், அங்கே என்னோடய பெரிய பெரிய ஆக்டர், மிலே ஆக்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
வியாபாரத்துலேயும் அவங்க வந்து நல்லா இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
சரி, நம்ம கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கோன்னு. அப்புறம் நாமளும் அதேமாதிரி அங்கே மெம்பராக ஆகிட்டோம். மெம்பராக ஆகிட்ட பிறகு அந்த ப்ராடக்ட் எடுக்க ஆரம்பித்து நம்ம அதே எடுத்தோம்.
ம்.
ஒரு மாதத்தில் வந்து கரெக்டான சாப்பாடு, எக்ஸசைஸு எடுத்த பிறகு 26 கிலோ வந்து வெயிட் லூஸ் பண்ணேன்.
ஓ! ஆ.
அப்போ எனக்கு திங் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது 50 கிலோவில், ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து ஸ்கூல் படிக்கும்போது நான் WTF வந்து பிளாக் பெல்ட் வச்சுருந்தேன்.
ம். ம், ம்.
அப்போ வந்து நான் கிளாஸில் போய் அட்டன் பண்ணிக்கிட்டே உடம்பு ஸ்லிமாக எதாவது வச்சுருந்தேன்.
ம்.
சரி, நம்ம அந்த இதுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 50 கிலோவுக்கு வருவோன்ட்டு அந்த 108லேருந்து 50 கிலோவுக்கு வருவோன்னு.
ம். ம்.
அப்போ அந்த கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. அந்த 2 மாதம் 10 நாளில் வந்து 50 கிலோ வந்து வெயிட் லூஸ் பண்ணிட்டேன்.
ம்.
ஆனால் வெயிட் லூஸ் பண்ணிட்ட பிறகு நாளடைவு பார்த்திங்கன்னா இந்த ஒரு 3 மாதம் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய ஃப்ரெண்டுங்க இருப்பாங்க, நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்டுங்க, சொந்தத்தில் உள்ளவங்க எல்லாமே. பட் அந்த சப்பி அந்த குண்டா ஒரு பையன் இருப்பானே, எங்கே அந்த வாய் அடிச்சிட்டு இருப்பானே, அவன் எங்கேன்னு.
ஆ.
ஆனால் நான் பக்கத்தில் தான் இருப்பேன். ஆனால் அடையாளம் டோட்டலாகவே யாருக்கும் தெரியாது என்னோடய தோற்றம் என்ன.
ம். ஓ!
அதில் பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க இழைச்சாங்கன்னா மசில் இது எல்லாமே தொங்கும்.
ம். ஆமா, ஆமா.
பட் இது வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஃபிட்டாக்கி உங்களோட ஏஜ் வந்து கீழே இறக்கிறோம்.
ம், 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 ம்.
ஒரு 18 வயசு அந்த மாரி தோற்றத்தில் வந்து உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்துரும்.
ம். ம்.
என்ன ஒன்று நான் பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மசில் அது எதுவுமே தொங்காமல் ஃபிட்டாக்கி வச்சுருப்பாங்க. அப்போ நானும் வந்து பார்த்து அப்புறம் சொல்லுவேன், மச்சான் இந்த மாரி இங்கே தான் இருக்க, இங்கே இருக்கேன் அப்படின்னு.
ம்.
அப்போ அவனுக்கு வந்து தேடுவாங்க, அடையாளம் தெரியாது.
ம், ம்.
அப்போ ஃபோன் அடிக்கும்போது தான் பார்த்து கால் பண்ணும்போது தான் தெரியுது நான் இங்கே தான் இருக்கேன்னு.
ஓ!
அப்புறம் தான் என்னை ஒரு அதிசயமாக பார்க்க ஆரம்பித்தாங்க.
ம்.
அதிசயமாக பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் உனக்கு என்ன ஆயிடுச்சு, இனிப்பு நீர் இல்லை இந்த மாதிரி எடுத்துட்டியா?
<chuckles>
அப்புறம் தான் வந்து நான் இந்த ப்ராடக்ட் எடுத்து குடித்தேன்.
ம்.
அப்போ அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் நீ ஒரு 6 மாதத்துக்கு தான் இருப்ப, அப்புறம் நீ ஊருக்கு கிளம்பிடுவ, தவறிடுவ, அந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப இது பண்ணாங்க.
ம். ஓ!
நான் அதெல்லாம் போதை பண்ணவே இல்லை.
ஆ, ஆ.
ஏன்னா நான் எடுத்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடு, இந்த பால் வந்து சப்போர்ட் பண்ணி என் வெயிட்டு தான் லூஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
பட் நான் எடுத்த காய்கறி வந்து பச்சையான காய்கறியும் அரைவேக்காடு காய்கறிகளும் எடுத்து சாப்பிடும்போது மீன் வகைகள் வந்து புரோட்டீன் உள்ள சம்மந்தப்பட்டது. அப்போ நான் ஒன்று ஒன்று அதெல்லாம் படித்து படித்து தான் அது சாப்பிடும்போது அதில் நேச்சுரல் வந்து எனக்கு சப்ளிமெண்ட் வந்து கொடுத்துருக்கு.
ம். ம்.
அப்போ கொடுக்கும்போது அப்போ நான் அந்த ஒரு வருஷம் ஜேர்னியில் நான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய ஃப்ரெண்டுங்க மக்களுங்க வந்து பார்த்து மெரசலாயிட்டாங்க. அப்போ மெரசலான பிறகு அந்த
அவங்களும் அப்படி ஆகணும்னு கேட்டிருப்பாங்க.
ஏன்னா வேர்ல்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் வந்து 98% வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்பியாக தான் இருக்கிறாங்க.
ஆ.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே வந்து இந்தியா நீங்கள் எடுத்திங்கன்னா இங்கே வந்து டைமில் காலையில் வந்து இதுதான் உங்களோட சாப்பாடு, டின்னரில் வந்து இந்த சாப்பாடு தான், அப்புறம் லன்ச் டைமில் வந்து இந்த சாப்பாடு தான் ஒரு இது வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
பட் அங்கே நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா 5, 6, 7 விதமான கண்ட்ரிகளோட சாப்பாடு எனி டைமில் கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம், கிடைக்கும்.
கிடைக்கும். ஓ! ம். ம்.
நீங்கள் காலையிலும் அந்த சாப்பாடு சாப்பிடலாம், மத்தியானம் சொல்லி நைட்லேயே கூட நீங்கள் சாப்பிட்லாம்.
ம். சாப்பாடு.
அப்போ அந்தமாரி சாப்பிட்டு வளர்ந்தவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரி, இப்படி ரொம்ப உடம்பு ஏத்தணும்னு விருப்பப்பட்டு ஏத்துனீங்க. அப்புறம் ஒரு டாக்டர் ஃப்ரெண்டு சொல்லி குறைக்கணும்னு குறைச்சி ஃபிட் ஆனீங்க.
அந்த எஸ் எஸ்
இந்த மாடலிங் ஃபீல்டுக்குள்ள எப்படி வந்தீங்க? குறைஞ்சதுக்கப்புறம் சரி நம்ம மாடல் ஆகணும்னு நீங்க நினச்சிங்களா?
ஓகே எஸ் ஆமாம்.
எப்படி?
இப்போ நம்ம வந்து வெயிட் சப்பியாக இருந்தோம். ஓகே, எலும்பாக இருந்து சப்பியாக போயிட்டு சப்பியாலேருந்து ஹெல்த்தை பற்றி நான் படிக்க ஆரம்பித்தேன்.
ம்.
ஹார்ட் அட்டாக் எப்படி வருது, கிட்னிக்கு வந்து எப்படி பழுதாகுது, ஒரு வெயிட்டை இருக்கும்போது அவங்க என்ன வந்து கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்க, அதெல்லாத்தையும் நானே சொந்தமாக படிக்க ஆரம்பித்தேன்.
ம். ம். ம்.
அந்த ஃபீல்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்ட பிறகு தான் அப்போ தான் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார், இதெல்லாம் இப்படி நடக்கும் அப்படின்னு.
ம்.
எனக்கு சப்போர்ட் பண்ணது இந்த ப்ராடக்ட் அல்பா லிபிட் பால் தான் வந்து வெயிட் லூஸ் பண்ணுச்சு. ஓகே, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு 4 வருஷத்துலேருந்து ஜிம்முக்கும் போகிறதில்ல, என்னோடய உடம்புலேருந்து வேர்வை எதுவுமே வரதில்லை.
ம். ம். ம்.
ஓகே, இந்த வெயிட் லூஸ் பண்ண போகிறதுக்கு தான் முத்து முத்தாக வேர்த்து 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 ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ இல்லாட்டி 1.5 கிலோ வெயிட் வந்து லூஸ் பண்ணுவேன்.
ம். ஓ! ம்.
ஓகே, வெயிட் லூஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு தான் அந்த 58 கிலோ வந்த பிறகு தான் 58.6 கிலோ வந்த பிறகு அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ம்.
அப்போ என்னோடய சட்டை வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா XXL, ஸ்லோவர் வந்து 46.
ம். ம்.
அந்த 2 மாதத்தில் முடிச்சிட்ட பிறகு என்னோடய சட்டை சைஸ் வந்து XS, இந்த 16 வயசு பிள்ளைங்க போடுவாங்களே அந்த சட்டை.
ஓ! அந்த மாதிரி.
ஸ்லோவர் வந்து பார்த்திங்கன்னா 29லேருந்து 30.
சரி, இப்ப நீங்க சொன்ன ப்ராடக்ட் இன்னமும் கன்டின்யூ பண்ணிட்டே இருக்கணுமா? இல்ல அப்படி கிடையாது.
இல்லை, அது வந்து வெயிட் லூஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அதோட நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான்.
தேவையில்ல. ஆ. ம்.
அந்த 2-3 மாதத்தில் நம்ம அதை எடுத்தவரை அந்த நேச்சுரல் அந்த காய்கறி வரைக்கும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்.
ம்.
அதை கண்டினியூ பண்ணும்போது அந்த காலத்தில் தாத்தா பாட்டிலாம் நேச்சுரல் காய்கறிகளை எடுத்து சாப்பிடும்போது தான் 100 வயசு வரைக்கும் 80 வயசு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த
ஆனால் இனி இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபுட்லாம் வந்துருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 30 வயசில் இனிப்பு நீர், ரத்த கொதிப்பு, இதெல்லாம் நிறையா நோய்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு இதை பார்த்தோன்னே எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
சூப்பர்.
ஏன்னா வயசான காலத்தில் தாத்தா பாட்டி கூட நான் இருந்தேன்.
ம். ம்.
அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது இந்த கேவுரு, கொள்ளு, கேவுரு தோசைங்க, இதெல்லாம் எனக்கு வந்து கொடுப்பாங்க.
ம். ஆ. ஓ! நம்ம தமிழ் பாரம்பரிய உணவு.
தமிழ் பார்வையில் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஆ.
அதனால் நான் அதுதான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அப்போ அந்த வெயிட் லூஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அப்போ அந்த ஒரு வருஷம் போயிட்டுருக்கும்போது அப்போ நான் ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது மாடல் ஒன்று இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆணழகன் போட்டின்னு ஒன்று வந்துருந்துச்சு.
ம்.
அப்போ நானும் சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் பச்சையப்பன் சொல்லுவாங்க, மிஸ்டர் பேன் சொல்லுவாங்க, அவர் இருக்கார் என்னோடய குருநாதர்.
ம். ம்.
அவரை பார்த்து நான் பேசினேன். அப்போ அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா நான் வெயிட் லூஸ் பண்ணிட்டேன், பட் நான் எனக்கு இதில் ஒரு ஆசை இருக்கேன்னு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் மாடலுக்கு போங்க, உங்களோட ஜட்டியோடு உங்களை அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா அவங்களோட ஃபீல் என்னென்னா, இன்டர்நேஷ்னலில் வந்து பார்த்திங்கன்னா ஜட்டியோட தான் அந்த கேட் வாக் ரன் வாக்லாம் பண்ணுவாங்கள்ல, அவங்களோட தோற்றம் தீவிழாத தான் கட்டுவாங்க, அதுதான் நாங்கள்.
ஓ! ஆ. ம். ம்.
பட் நான் சொன்னேன் அதெல்லாம் இருக்காது மாதிரி.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அவர் போய் மீட் பண்ணுறதுக்கு ஜேபின்னு ஒரு மாநிலம் இருக்குது, அங்கே போனேன்.
ம்.
அப்போ அங்கே போயிட்டு பிறகு அவர் போய் பார்த்து மீட் பண்ணி பேசி பிறகு அப்புறம் அவரோட வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுத்தாரு எனக்கு. இதை தான் நீங்கள் போடுங்க, இந்த காஸ்டியூம், இந்த ஃபோட்டோ ஷூட்டு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு.
ம்.
அப்போ எனக்கு ஓகே, எனக்கு மனப்பூர்ணம். ஆனால் வீட்டில் வந்து யாருக்குமே பிடிக்கல, ஏன்னா மீறி போகிறானே அப்படின்னு.
ஓ! ம். ம். ம்.
அப்போ அந்த ஜேர்னியில் நான் போகும்போது அந்த 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸில் வந்து நான் ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கும்போது என்னோடய சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கரெக்டாக நான் போகலாம். அழகான கோட்டு சூட்டெலாம் போடணும், இந்த ஷர்வானிலாம் விலை உள்ள ஷர்வானிலாம் போடணும். அப்போ அதெல்லாம் என்னோட என்னைக்கோ முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த இதில் இது பண்ணேன்.
ம்.
அதேமாதிரி டைட்டில்லாம் அடித்து வின் பண்ணிவிட்டு அவருக்குள்ள ஜேர்னியில் ஃபாலோ பண்ணேன்.
ம்.
ஆனால் என்னோடய ஸ்லிம்மிங் ப்ராடக்ட்லேயும் நான் அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். எழுச்சிட்டு பிறகு நிறைய பேர் என்னோடய புகைப்படம்லாம் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் போடும்போது நிறைய பேர் என்கிட்ட வாங்க ஆரம்பித்தாங்க.
ம்.
வாங்க ஆரம்பித்து அவங்களுக்கு என்னென்னா அந்த கிளாஸ் எப்படி எடுக்கணும், வெயிட் லூஸ் பண்ண அந்த வழிமுறைகள்லாம் நான் அவங்களுக்கு வந்து பர்சனலாக சொல்லிக் கொடுப்பேன்.
ம். ம்.
ஓகே, இதை எடுங்க, இதை எடுங்க, ஓகே இதை எடுங்க, இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உங்களோட வெயிட் அழகாக இருக்கும். ஓகே, அது முடிச்சுட்டு உங்களோட பாடி வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி ஒரு ஆண் அழகாக எவ்வளோ அழகாக இருக்கணும், ஸ்லீமாக இருக்கணும் அப்படின்னு என்னோடய இதுதான்.
ம்.
பட் இப்போ ஒரு காலகட்டத்தில் நீங்கள் தவறுதலான சாப்பாடு சாப்பிட்டு உங்களோட வெயிட் லூஸ் பண்ணி உங்களோட நோய்கள்லாம் இது பண்ணிட்டீங்க. அப்போ இதில் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் தாத்தா பாட்டி எப்படி இருக்கும்போது நம்ம அந்தமாரி காய்கறி வகைகள்லாம் எடுத்து சாப்பிடணும், நம்ம ஹெல்த் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நான் அந்த இதில் ட்விஸ்ட் பண்ணி நான் அவங்களை கூட்டிகிட்டு போவேன்.
ம். ம்.
அப்போ அதில் போகும்போது என்னோடய மாடலிங் பேஜில் வந்து நான் போயிட்டே இருக்கும்போது அதில் வந்து நிறைய பேர் வந்து மாடல்ஸ்லாம் வருவாங்க.
ம்.
அப்போ அவங்க சொல்லுவாங்க எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு. அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து அவங்களுக்கு விற்று அவங்கள வந்து ஸ்லீம் ஆக்கி நிறைய பேர் வந்து நம்மளோட பேஜில் வந்து ஜாயின் பண்ணி விட்ருக்கோம்.
ம். ஓஹோ!
ஓகே, அதில் வந்து 6 மாதம் ஜேடியில் போய் முடித்து அது ஒரு டைட்டிலும் நான் எடுத்துட்டேன்.
ம்.
டைட்டில் எடுத்து முடிச்சிட்ட பிறகு அது மறு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ எனக்கு கீழே வர நான் என்ன கற்றுக்கிட்டு வந்தேன் என்ன இதை வந்து அடுத்த மாடலுக்கு வந்து நான் அவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்பேன்.
ம்.
எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கும்போது தான் அப்போ தான் வந்து நான் மிஸ்டர் கிருஷ்ணா இருக்கார்ல, அவரோட பேஜில் வந்து நான் மீட் பண்ண வரேன்.
ம். ம்.
அப்போ என்னோடய குருநாதர் பச்சையப்பனுக்கு அறிமுகப்படுத்தினேன். இவரும் ஒரு காலகட்டத்தில் என் கூட பழகின மாணவர் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு அறிமுகப்படுத்து.
ம். ம்.
அதில் தான் இவர் அறிமுகம். அவரோட ஜேர்னியில் தான் நாங்கள் வந்து அவர் ஃப்ரெண்டாகி அதில் ஜேர்னியில் வந்து நாங்கள் தொடர்ந்துக்கிட்டே வந்திருந்தோம். அப்புறம் அது முடிச்சுட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரும்போது தான் கோவிட்னு ஒரு நோய் வந்துச்சு.
ம்.
அதில் வந்துட்டு பிறகு தான் 2019 20க்கெல்லாம் வந்தது.
19.
அதோடு ஸ்டாப் பண்ணிட்டோம். பட் நான் என்ன பண்ணேன்னா அந்த டைமில் இது பண்ணோடனே சரி நம்ம வந்து ஒரு 60 கிலோவில் இருக்கிறோம்.
ம்.
அப்போ அந்த கோவிட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சாப்பாடு, தூக்கம், டிவி பார்க்குறதா, வெளியே எங்கேயுமே வெளியாக முடியாது.
ம். ம்.
அப்போ என்னோடய ஆஃபீஸில் நான் ஃபோன் அடித்து அவங்களுக்கு வந்து சொன்னேன், இந்தமாரி நான் வந்து வெயிட் வந்து நான் ஏற்ற போகிறேன், ஓகேவா, எனக்கு வந்து ஒரு 10 கிலோ நான் ஏற்றணும், எனக்கு கொஞ்சம் அங்கே எனக்கு ஒரு இது கொடுங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
அவங்களும் சொல்லிட்டாங்க, ராஜா நீங்கள் செய்யணும்னா செய்யுங்க அப்படின்னு.
ம்.
அப்போ நான் அந்த கோவிட் டைமில் வந்து வீட்டில் வந்து ஒரு 10 நாள் எடுத்துக்கிட்டேன், 10-15 நாள் கார்போஹைட்ரேட் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டேன்.
ம்.
ஏன்னா தங்கச்சிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பிஸ்கெட்டு இந்த பலகாரங்கள்லாம் செஞ்சு செஞ்சு வச்சுருப்பாங்க, பழகுவாங்க.
ம்.
யூடியூப்பில் அப்படி தான் வந்து நிறைய ஆண்களும் சரி பெண்களும் பழகுனதே அந்த டைமில் தான்.
<laughs> ம்.
அப்போ நம்ம அது செய்வாங்க, ஏதோ நல்லாயிருக்கோ இல்லையோ சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணலன்னு அதில் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு ஏற்றி தூங்கி இப்படி தான் இருக்கும். பட் நான் என்ன பண்ணேன்னா ஜஸ்ட் ஒரு 10 நாளுக்கு வந்து வெயிட்டு ஏற்றினேன்.
ம்.
ஏற்றி முடிச்சிட்ட பிறகு டின்டாக் மூலிமா அங்கே வந்து மிஷினில் ஜிம்முக்குள்ள எக்ஸசைஸ் உள்ள பொருட்கள்லாம் வந்து ஆன்லைன் மூலிமா நான் வாங்கிட்டேன்.
ம்.
சரி, நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து நிறைய பேர் தெரியாதவங்க வந்து உடம்பு ஏற்றிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருந்து அவங்களே வந்து நம்ம கைட் பண்ணி அந்த வெயிட் லூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் வச்சு நான் என்னோடய ஆஃபீஸில் வந்து சொன்னேன்.
ம். குறைக்க வைக்கணும். ம். ம்.
அவங்களும் சரின்ட்டாங்க, நீங்கள் எது வேணாலும் செய்யுங்கன்னு. ஏன்னா கோவிட்டில் வந்து நம்ம வந்து கைக்கு பணம் வேணுமே, என்ன செய்யலாம் வீட்டிலே உட்காந்துன்னு.
ம். ம். ம்.
அப்புறம் தான் இதை எடுத்து தான் இந்த வெயிட்டு ஏற்றிட்ட பிறகு அப்புறம் வெயிட் லூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு நாளைக்கு 1 கிலோ இளைக்கணும்.
ஓ! ஓ!
அப்போ இந்த பால் வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை எடுத்துகிட்டு இது பண்ணி அந்த புகைப்படத்தை எடுத்து என்னோடய ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் போட்டோன்னே அவங்க பார்ப்பாங்க.
ம். ம்.
பார்த்து முடிச்சிட்டோன்னே அவங்க எனக்கு கால் பண்ணுவாங்க, ராஜன் நீங்கள் தான் மிஸ்டர் ராஜனா, இந்தமாரி இந்த ப்ராடக்ட் எடுத்தீங்க, ஆமான்னு, எப்படி நீங்கள் பண்ணி அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்பேன்.
ம். ம்.
அப்போ எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி அதுலேயே நம்மளுக்கு இன்கம் வந்து போகிறது.
ம்.
அதேமாரி போனவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் இருக்காங்க, பெண்மணியும் சரி ஆண்களும்.
ம்.
அவங்களே என்ன பண்ணினா அந்த கோவிட் முடிச்ச பிறகு அவங்க வெயிட் லூஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு
ம்.
மித்ராஸ் மீடியா மாடலிங் எங்களோட பேஜ் இருக்குல்ல, அதில் அவங்கள ஜாயின் பண்ணி விட்டோம்.
ம்.
அப்போ ஒரு தடியாக இருந்த ஆள் கூட ஒரு பெண்மணியாக இருந்தாலும் சரி அவங்கள இழைச்சி ஒரு மாடலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டு இப்போ அவங்க டைட்டில் பெரிய டைட்டில் அடித்து வின் பண்ணியிருக்காங்க, நிறைய சாதிச்சிருக்காங்க.
ம். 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 ஓ! சூப்பர்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டில் மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா வானொலி 6ல் அதில் வந்து அவர் வந்து பின்னணி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ஓ! சூப்பர். அப்போ நீங்க வந்துட்டு உடம்ப குறைச்சு, மறுபடியும் ஏத்தி, மறுபடியும் குறைச்சு ஈஸி உங்களுக்கு இல்லையா இப்போ?
ஆமாம், குறைச்சி எனக்கு அது ரொம்ப சுலபமாக இருக்குது. ஏன் அதோட மெத்தட் எனக்கு தெரியும், எது சாப்பிட்டா உடம்பு வந்து மெயின்டைன் பண்ணலாம், எது சாப்பிட்டா உடம்பு ஏற்றும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சனால அது நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது.
தெரியும். ம். ம். ம்.
அதுதான் அப்புறம் தான் அதில் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கும்போது முன்னாடியே நம்மளோட பேஜனை வந்து ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
மித்ராஸ் மீடியாவோட வந்து பார்த்திங்கன்னா மாடலிங் பேஜை ஆரம்பித்த பிறகு அப்புறம் நாங்கள் அந்த ஜேர்னியில் தொடங்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம்.
அப்புறம் அதோடு முடிச்சிட்ட பிறகு 2019 21, 22 எனக்கு வந்து மாடல் எஃப்ஆர் எனக்கு ஒரு டைட்டில் வந்து கொடுத்தாங்க.
ம். ம்.
மாடல் எஃப்ஆர்னு அதுக்கும் மேலே ஒரு டைட்டில் வந்து எனக்கு கொடுத்து அந்த ஜேர்னியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸும் சரி நிறைய உருவாக்கி விட்ருந்தோம்.
ம். ம்.
ஓகே, அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து டிப்ஸ் வந்து சொல்லிப்போம். மாடல் வந்து நம்ம உருவாக்கி விட வந்து சும்மா ஒரு ஆணழகனாக இருக்கணும் அப்படின்னு இல்லை, அதில் வந்து நாங்கள் டிசிப்ளின் சொல்லிக் கொடுப்போம்.
ம்.
இந்த பேஜனுக்குள்ளே வரனா ஒரு டிசிப்ளின் இருக்கணும்.
ம்.
ஓகே, ஒரு மரியாதை எப்படி வந்து நீங்கள் உங்களோட ஆடைகள்லாம் எப்படி இது பண்ணி பப்ளிக்கில் எப்படி நீங்கள் இருக்கணும், அதோட வழிமுறைகள்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம்.
ம். ம்.
ஓகே, அப்புறம் ஹெல்த்து சம்மந்தப்பட்ட சாப்பாடு வகைகள்லாம் எப்படி வந்து நீங்கள் கரெக்டாக வந்து உங்களோட பாடி வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கணும்.
ம்.
ஓகே, நம்மளோட முகத்தோற்றம் சரி, நம்மளோட ஹேர் இதெல்லாம் வந்து எப்படி வந்து பாதுகாத்து ஒரு ஆணழகெல்லாம் இருக்கணும், பப்ளிக்கில் வந்து வித்தியாசமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு டிப்ஸ்லாம் நாங்கள்லாம் சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு அந்த இது வழிமுறைகள்லாம் சொல்லிக் கொடுப்போம்.
ம். ம். ம்.
ஓகே, அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் அப்புறம் தான் எனக்கு வந்து ஸ்லிம்மிங் ப்ராடக்டில் வந்து நிறைய எனக்கு ஆசியா லெவல் வரைக்கும் அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஓ!
காரணம் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் 10 நாள் 50 கிலோ வந்து வெயிட் லூஸ் பண்ணுறது ரொம்ப கடினம்.
ம்.
குறைஞ்சபட்சம் நீங்கள் 6 மாதம் எடுக்கணும்.
ம்.
எப்படி நீங்கள் இதோட வழிமுறைகள் எடுத்து நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய இப்போ வரைக்கும் மலேசியாவில் வந்து எனக்கு கிளாஸுகள் நிறைய வந்து எடுத்துக்கிட்டு இருக்கு, இன்டர்வியூலாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். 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 ம்.
அதில் நிறைய பேருக்கு வந்து சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் இது பண்ணி அந்த ஸ்லீமாயி ஜெர்னியில் வந்து நிறைய பேர் போயிட்டுருக்காங்க.
ம்.
அதில் போனவங்களை பார்த்திங்கன்னா நிறைய பேர் சைனீஸ் இருக்காங்களா, அவங்களும் மாடலிங் பேஜ்லேயும் வந்துருக்கோம், படம் ஹெக்டிங்கில் இருக்குல்ல அதுலேயும் நாங்கள் அனுப்பிவிட்ருக்கோம்.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்கள் இழைச்சிட்டிங்க, அழகாவாயிட்டீங்க, சரி அதுக்கு மேலே என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஆலோசனைகள் கொடுத்து மாடலிங் பேஜ்லாம் அனுப்பிவிட்ருக்கோம்.
ம். ம்.
அப்புறம் அதுக்கு மேலே வந்து சைனீஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பட வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது.
ம்.
ஓகே, இந்த ஜேர்னியில் நீங்கள் போங்க, இதில் நிறைய உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உங்களை பார்த்து 4 பேர் வரும்போது அந்த கான்ஃபிடென்ட் வரும், இவங்க இப்படி இருந்தாங்க, இழைச்சாங்க, இந்த ஜாப்பில் இருக்காங்க, நானும் அந்த இதுக்கு வரணும் அப்படி சொல்லி நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படி சொல்லி தான் நம்ம அனுப்பிவிட்ருந்தோம்.
ம். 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 ம்.
அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா 2023 வந்து பார்த்திங்கன்னா பெர்சத்வான் மாடல் மலேசியா அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னை செலக்ட் பண்ணி எம்பசடர் ஆக்கியிருக்காங்க.
Okay, okay.
Okay, அதை முடிச்சிட்ட பிறகு தான் எம்பசடர் ஆன பிறகு அப்போ அந்த ஜேர்னியில் வந்து நம்ம கிருஷ்ணா இருக்கார்ல, சார் கிருஷ்ணா இருக்கார், அவர் வந்து எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணார். ஜாயின் பண்ணி அந்த ஜேர்னியில் வந்து அவர் வந்து எங்களுக்கு நிறையா வந்து அனுபவங்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணார்.
ம்.
நம்ம இப்படி செய்யலாம், இது இது பண்ணலாம், இது பண்ணலாம் அப்படின்னு எங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணார். எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம்.
அப்போ அந்த ஜேர்னியில் நாங்கள் போயிட்டு இருக்கும்போது தான் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் எங்களோட வாத்தியார் மிஸ்டர் பச்சையப்பன் அவர் இருக்கார்ல, அவர் தவறிட்டார்.
ம்.
உடம்பு நோயினால் அவர் தவறிட்டார்.
ம்.
அப்போ தவறிட்ட பிறகு தான் அப்புறம் தான் கிருஷ்ணா வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்து தோள் கொடுத்து வாங்க, நானும் உங்களோட குருநாதர் கூட தான் இருந்து பழகி வந்தோம், நாங்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த ஜேர்னியை வந்து கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தது தான் இந்த டைட்டில் வந்து எனக்கு கொடுத்துருக்காரு.
ம். ம். Super, super. சரி, இப்போது நீங்கள் வீவர்ஸ்க்கு உங்களுடைய சார்பாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் எடுத்துக்கிட்ட ப்ராடக்ட், நீங்கள் பண்ணிகிட்ருக்க ப்ராடக்ட் வந்துட்டு உங்கள் கண்ட்ரியில் மட்டும்தானா இல்லை ஏஷியாவை?
ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா 16 கண்ட்ரியில் வந்து இருக்குது.
ஓகே.
ஏன்னா நியூசிலாந்தில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, மலேசியாவில் இருக்குது, தாய்லாந்து, பிலிப்பீன்ஸ், அந்தமாரி 16 கண்ட்ரியில் வந்து இந்த ப்ராடக்ட் இருக்குது.
ம். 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 ம்.
பட் மெயின் வந்து பார்த்திங்கன்னா 4 கண்ட்ரியில் தான் வந்து இந்த ஸ்லிம்மிங் ப்ராடக்ட் வந்து இருக்குது.
ஓ!
மற்ற ப்ராடக்ட் வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் இருக்குது.
Okay, okay.
இனிப்பு நீர், ரத்த கொதிப்பு அந்த மாரி இருக்குல்ல, அந்தமாரி ப்ராடக்ட்லாம் நிறையா அதில் இருக்குது.
ம்.
பட் நான் வந்து ஒன்று ஒன்றா தான் சொல்லிக் கொடுப்பேன்.
ம்.
முதல் ஹெல்த்து வந்து நம்ம வெயிட் லூஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அடுத்தது இன்னொன்று ஹெல்த்துக்குள்ளது. அது எடுக்கும்போது நம்மளோட வந்து ஸ்கின்லேருந்து நம்மளோட உறுப்புகள், ஹார்ட், லீவர் அதெல்லாம் எப்படி பாதுகாக்கணும், வைரஸ்லாம் எதுவும் வராமல் நம்ம எஃபெக்ட் பண்ணாமல் அதை ஹெல்த்தை கவர் பண்ணி வச்சுருக்கோம்.
ம். ம்.
அதெல்லாம் ஒரு ஒரு பாகங்கள் இருக்குது. நம்ம அதை அப்படியே எடுத்துகிட்டு போனோமா.
வயசு தான் நம்மளுக்கு கூடியாக இருக்கும், ஆனால் தோற்றம் வந்து சின்ன பையமே அழகாக இருப்போம்.
சரி, இவ்வளோ சொன்னீங்க. இப்போது இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க. உங்களுடைய ஏஜ் என்ன அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு கேள்வி வரும், பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கும் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
உங்கள் ஏஜ் என்னங்கிறத ஷேர் பண்ணலாமா?
இப்போதைக்கு வேணாம்னு நினைக்கிறேன்.
வேண்டாம். சரி, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் என்ன இவருக்கு ஏஜ் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது சரியா தப்பான்னு கண்டிப்பாக நாங்களே உங்களுக்கு சொல்கிறோம் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் நம்ம அழகாக பேசுனீங்க. அதுவும் இளைஞர்களுக்கு அண்ட் ரொம்ப ஒபீஸாக குண்டாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருந்து சொல்லியிருக்கீங்க.
ரோல் மாடலாக இருக்கேன்.
கண்டிப்பாக இதை பார்த்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, நானுமே இவர்கிட்ட தான் நிறைய டிப்ஸ் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
டிப்ஸ் கேட்கணும்.
கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கைட்னஸ் எங்கள் எல்லாத்துக்குமே தேவை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கீத் மீடியாவுக்கு வந்து உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி
இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து இவ்வளோ தூரம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம MVSK ப்ரொடக்ஷனில் வந்து கிருஷ்ணா அவர் இருக்கார்ல, அவர் தான் நம்மளுக்கு வந்து இது பண்ணியிருக்காரு. அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம GEETH MEDIA இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இந்த இடத்துல வந்து வாய்ப்புகள் கொடுத்து நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம், அவங்ககிட்ட இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். இதேமாரி வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி, நீங்கள் உங்களோட ஹெல்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களோட ஹெல்த் வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கணும் நான் கேட்டுக்கிறேன். இன்னொன்று விஷயம், எங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு கொடுத்த வந்து மலேசியா கலை உலகத்துக்கு வந்து அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு கொடுத்து இங்கே வந்து இந்தியாவில் வந்து நாங்கள் உங்களை மீட் பண்ணி பார்த்து பேசுனதுக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.